இந்நிலையில் அந்த T20 உலகக்கோப்பை வந்து இறுதிப் போட்டியானது எப்படி இருந்தது, தற்போது நடைபெற்று வரும் இந்த பேரணி உலா வந்து இதனை நமக்கு வந்து எவ்வளவு பெருமை சேர்த்திருக்கிறது என்பது குறித்து இங்கு இருக்கக்கூடியவர்களிடம் நாம் கேட்டு அறிந்து கொள்ளலாம். வணக்கம் சார், இந்த T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வந்து எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டிவி வந்து ஆஃபே பண்ணல, ஃபுல்லாக பார்த்தோம் மேட்ச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வேர்ல்டு கப் அடிச்சிருக்கோம். எல்லாருமே விராட் கோலி, ரோஹித் சர்மா அவங்களாம் நல்லா பண்ணாங்க. அவங்க கடைசியாக கிளம்புறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்காக ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ரோஹித்தோட கேப்டன்ஷிப் எப்படி இருந்தது?
செமையாக பண்ணார், செமையாக பிளானிங்லாம் செமையாக பண்ணார். ரிஷப் பண்ணிட்ட ஒன் டவுன் இருக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் 4 ஸ்பின்னர்ஸ் எடுக்கும்போதுமே வந்து நிறையா கொஸ்டின்ஸ் இருந்துச்சு, எதுக்கு 4 ஸ்பின்னர்ஸ் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டப்பையும் அவர் நாங்கள் 4 ஸ்பின்னர் வச்சு தான் போவோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக போகும்போது நம்ம செகண்ட் ஹாஃபில் அது இம்பாக்ட் ஆச்சு. குல்தீப் யாதவ் ஆகட்டும், அக்ஷர் பட்டேல் ஆகட்டும், எல்லாரும் ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. ஹர்திக் பாண்டியாவும் செமையாக பண்ணார்.
சவுத் ஆப்பிரிக்கால யாரெல்லாம் வந்து இந்தியன் டீமுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க சார்?
ஆப்வியஸ்லி ஹென்ரி கிளாசன் செமையாக பண்ணார். அப்புறம் இனிஷியலாகவும் ரபாடாவும் செமையாக போட்டார். அப்புறம் மகாராஜாவும் செமையாக போட்டாங்க. பவுலர்ஸ் அவங்களும் செமையாக போட்டாங்க. மிச்சப்படி அவங்களும் பேட்ஸ்மேன் எல்லாமே நல்லா பண்ணாங்க.
இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த T20 உலகக்கோப்பையை வச்சு இன்னைக்கு வந்து மும்பையில் வந்து ஒரு பேரணி உலா வந்து நடக்குது. இதை வந்து ஒரு கிரிக்கெட் ரசிகரை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி வந்து நிறையா வேர்ல்ட் கப்ஸ் நியூ வர வர டோர்னமெண்ட்ஸ்லாம் அடிப்பாங்கன்னு, இந்த மொமெண்டமில் அடிப்பாங்கன்னு நம்புகிறோம்.
வணக்கம். நீங்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த மும்பையில் நடக்கக்கூடிய அந்த உலா பேரணியை வந்து நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? ஆஸ் அ கிரிக்கெட் பிளேயராக வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போது வேர்ல்ட் கப் ஜெயிச்சுட்டு இங்கே வந்து ஃபேன்ஸ் முன்னாடி எல்லாம் காட்டுறது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஹாப்பி. இது இன்னும் நிறையா வேர்ல்ட் கப்ஸு இன்னும் சீனியர்ஸ் போயிட்டாங்க. விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் போயிட்டாங்க. இன்னும் யங்ஸ்டர்ஸ்க்கு நான் வந்து நல்லா ஜெயிச்சு கொடுத்தா ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கும்.
வணக்கம். இந்த உலா வந்து மிகவும் இங்க இருக்கக்கூடிய ரசிகர்களிடையே மிகவும் வந்து ஒரு உற்சாகத்தை வந்து அளித்திருக்கிறது என்றே சொல்லலாம். தற்பொழுது இன்னொருத்தர் வந்து நம்மளிடம் பேச இருக்கிறார். வணக்கம். இந்த T20 final வந்து எப்படி இருந்தது, அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
ஃபைனல் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. 30 பால் 30 ரன்ஸ் அப்போ இந்தியா தோத்துருன்னு நினச்சோம். ஆனால் இந்தியா ஜெயிச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ கூட அந்த நம்ம லைவை வந்து நாங்கள் ஃபோனில் பார்த்துட்டே தான் இருக்கோம். அந்த இது மும்பையில் க்ரௌட் நிறையா வந்திருக்கு, ஃபேன்ஸ்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான்
எந்தெந்த ஆப்போனண்ட்லாம் நமக்கு இந்தியன் டீமுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க?
ரொம்ப டஃப் கொடுத்ததுன்னா வந்து ஆஸ்திரேலியா மேட்ச் சொல்லலாம். ஆஸ்திரேலியா மேட்ச் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கும். இங்கிலாண்டோட செமிஃபைனல் ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, அது நல்லா இருந்துச்சு. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து.
இங்க இருக்கக்கூடிய ரசிகர்களின் எதிர்பார்ப்பு என்னவென்றால், இது போன்று பல பல கோப்பைகளை வந்து இந்திய அணியானது வந்து வென்றே தீர வேண்டும். இது போன்ற பல்வேறு வெற்றி உலாக்களானதும் வந்து இங்க இந்தியாவில் வந்து நடைபெற வேண்டும் என்பதே கிரிக்கெட் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
நிச்சயமா பிரசன்னா, இந்த மாதிரியான வெற்றி கொண்டாட்டமே அடுத்த தலைமுறை வீரர்களுக்கான ஒரு உற்சாகத்தையும், இதே மாதிரி நாமளும் ஒரு பெரிய வீரராக வர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையும் விதைப்பதற்காகத்தான் அந்த செய்தி வந்து நிச்சயமா அந்த ரசிகர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு அப்படின்றத அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளிலிருந்தே நம்மால புரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. நிச்சயமா இறுதி போட்டி ஒரு மறக்க முடியாத ஒரு போட்டியா இருந்தது போலவே இப்பயும் அங்க ஒரு மறக்க முடியாத ஒரு செலிப்ரேஷனாக தான் இருக்கு. அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் காட்சிகளை நம்மளுக்கு உணர்த்துது. பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மழையையும் பொருட்படுத்தாம லட்சக்கணக்கான ரசிகர்கள் மைதானத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் முகாமிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. மும்பை வான்கடே மைதானம் முழுவதுமே, அந்த கடற்கரை பாதை முழுவதுமே வந்து பேரணிக்காக தயார் நிலையில இருக்கு. வீரர்களுடைய பேருந்தும் தயார் நிலையில இருக்கு. அங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கு தான் வென்று கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த கோப்பையை காண்பிப்பதற்காக ரோஹித் சர்மாவுடைய படையும் தயாராக இருக்கிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் வந்து இந்த பேரணியானது தொடங்க இருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த கடற்கரை பாதைகளில் 2 கிலோமீட்டர் தூரம் வந்து இந்த வெற்றி கொண்டாட்ட பேரணி திறந்த பேருந்துகளில் வந்து நடைபெற இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு முழுவதுமே வந்து அந்த கோப்பையை காண்பித்து ரசிகர்களோடு அந்த கொண்டாட்டத்தை வந்து ஈடுபட இருக்கிறாங்க ஒட்டுமொத்த கிரிக்கெட் அணியும். 2007ஆம் ஆண்டு இதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் அங்க நிகழ்ந்தது. அதை அப்படியே மீண்டும் ஒரு முறை நிகழ்த்தி காட்ட இருக்கிறார்கள். அது உலகக்கோப்பை வெற்றி கொண்டாட்டம் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். சார், இப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம், இந்த வேர்ல்டு கப் நிறைய நம்பிக்கையை கொடுத்துருக்கு, போராட்ட குணத்தை கொடுத்துருக்கு. ஒரு பேட்ஸ்மனாக இவ்வளவு நாள் T20 cricket போட்டினாவே ஒரு பேட்ஸ்மேன் கேம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வேர்ல்டு கப் ஒரு பவுலர் கேமாக மாறி இருக்கு. ஒரு ரன்னு கூட அடிக்காம பும்ரா வந்து man of the series award வாங்கியிருக்கிறாரு. So இந்த ஓவரால் டோர்னமெண்ட்ல பவுலர் கையில் இந்த T20 game போனதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
T20 batsmens கேமுங்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் என்ன கேட்டிங்க, பர்சனலாக கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ ஓரளவுக்கு ஒரு 15 வருஷமாக T20 ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ வருஷம் கிரிக்கெட்டில் பார்த்ததில் என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் பேட்ஸ்மேன் ரன் அடித்தாலும் I think bowlers தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஜெயிச்ச டீம்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல எந்த bowling team வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. அங்கங்கே வந்து பேட்டிங் டீம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வேர்ல்ட் கப் வந்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. அந்த வேர்ல்ட் கப் வந்து பேட்ஸ்மேன் எவ்வளோ ரன் அடிச்சாலும் திரும்பி அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சாம்பிள் சைஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த டீமெல்லாம் bowling ஸ்ட்ராங்காக இருந்திருக்கோ அவங்களாம் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ முன்னாடியே வெஸ்ட் இண்டீஸில் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியாவில் நடக்கிற இந்த IPL நடக்கிற மாதிரி 200 220 அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்காதுன்னு தெரியும். என்ன ஒரு 170 180 இருக்கும்னு நினச்சதுக்கு 160 150 எல்லாம் வந்து நல்ல ஃபைட்டிங் டோட்டலாக இருந்தது. ஸோ அதனால் ஃபார் அ சேஞ்ச் வந்து நம்ம வந்து bowlers dominate பண்ணுறது அப்பப்போ பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து one of the stronger bowling சைட்ஸாக இருந்தாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஃபைனல் எடுத்த டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு பேருமே வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் bowling teams தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் bowlers dominate பண்ணுறது T20ல் வந்து ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்குது, அதாவது batsman win you games but bowlers win you tournaments அப்படின்னு. ஸோ அதனால் நல்ல bowling team இருந்து ஜெயிச்சது வந்து ஒரு பெரிய ஆச்சரியப்படுறதுக்கான ஒன்றுமே கிடையாது நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், வான்கடே மைதானத்திற்கு வெளியே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தரையே தெரியாத அளவிற்கு எந்த பக்கம் திரும்பினாலும் ரசிகர்களுடைய தலை தெரியும் அளவுக்கு கூட்டம் அந்த அளவுக்கு கூடியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. வான்கடே மைதானத்தில் ஒரு போட்டி அல்லாத நாளில் இந்த மாதிரியான ஒரு க்ரௌட் இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு அப்படின்றத வந்து அங்கிருந்து வரக்கூடிய காட்சிகள்ல இருந்தே பார்க்க முடிகிறது. செலிப்ரேஷன் தொடங்க போகுது, வீரர்கள் தயாராக இருக்காங்க பேரணிக்கு. இப்போ பவுலருடைய கேமா இந்த வேர்ல்டு கப் கேம் மாறி இருந்துச்சு. கிட்டத்தட்ட அமெரிக்காவிலையும் அதே மாதிரி தான் ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமாக இருந்துச்சு, வெஸ்ட் இண்டீஸில் ஸ்பின்னர்ஸுக்கு சாதகமாக இருந்துச்சு. இந்த ஐபிஎல் போட்டிகளில் இம்பாக்ட் பிளேயர்னு ஒரு ரூல்ஸ் வந்து 200 + 200 அப்படின்னு நம்மலாம் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அங்கே 150 160யவே வந்து கிராஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ இது ரெண்டையும் நம்ம எப்படி எடை போடுறது, இது ரெண்டையும் எப்படி நம்ம பார்த்துக்கிறது?
I think பிசிசிஐலே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான், ஒரு ட்ரையல் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அது வந்து லாங் டேர்மில் கண்டிப்பாக இருக்கான்னு தான் நினைக்கிறேன். Because அது வந்து பேசிக்கலி அது 12 பேர் வச்சு விளையாடுற மாதிரி தான் அது. ஸோ கிரிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ரூலே வந்து 11 vs 11 தான். ஸோ அது வந்து 12 vs 12ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால I think next இயர்லேருந்து அது இருக்கான்னு தான் நினைக்கிறேன். ஸோ அது ஒரு ட்ரையல் மாதிரி இருந்தது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஆல்ரவுண்டர்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஹர்திக் பாண்டியா லக்கிலி வந்து வாஸ் ஃபிட், அதனால வந்து இந்தியா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் ஆல்ரவுண்டர்ஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரூல் வந்து கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து எடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக சார், ஐபிஎல் T20 வேறு வேறு அப்படின்றத வந்து இந்த வருடம் நடைபெற்ற இரண்டு போட்டிகளுமே வந்து உதாரணமாக இருந்திருக்கும். நிச்சயமா அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் நாடுகளில் களை கட்டிய இந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கு இந்தியாவிலிருந்து சிறப்பு ஃபேனா, சூப்பர் ஃபேனா நம்ம சிஎஸ்கே அணியின் நட்சத்திர ஃபேன் சரவணன் அங்கு சென்று அனைத்து போட்டிகளுக்குமே வந்து தன்னுடைய பங்களிப்பையும் தன்னுடைய உற்சாகத்தையும் வெளிப்படுத்தினார். அவர் நம்மோடு இப்ப இணைப்பில் இருந்திருக்கிறார். இந்த வெற்றி கொண்டாட்டத்தோடு இந்த News18 Tamil Nadu live வாயிலாகவும் இணைய இருக்கிறார். சரவணன் வணக்கம். உங்களுக்கு எப்படி இந்த ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு? ஒட்டுமொத்த இந்தியா மேட்ச் ஃபுல்லா நீங்க களத்துல இருந்து சப்போர்ட் பண்ணீங்க, இப்ப வெற்றி கொண்டாட்டத்துல எங்களோடு இணைந்திருக்கிறீங்க. இப்ப இந்த செலிப்ரேஷன், இந்த ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த டூர், இந்த இந்தியா வேர்ல்டு கப் என்ன மாதிரியான ஒரு கொண்டாட்டத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கு?
சரி, எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு நன்றி. நான் ஆக்சுவலாக வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து போல, யூஎஸ்ல மட்டும் தான் மேட்ச் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் போற அளவுக்கு ஃபண்ட் என்கிட்ட இல்லாதனால போல. இந்த வெற்றி வந்து ஒருத்தரோட வெற்றி இல்லை சார், ஒட்டுமொத்த இந்திய ரசிகர் எல்லாருக்குமான வெற்றி. இப்போ நீங்க குறிப்பா ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, அந்த ஃபைனல்ஸ் கேம். எனக்கு வந்து அந்த ரொம்ப ஒரு எமோஷனல் ஆயிட்டேன் அந்த வெற்றிக்கு அப்புறம். என்ன ரீசன்னா, 2007 என்னால மறக்கவே முடியாத ஒரு நாள். அன்னைக்கு வந்து இந்தியா வந்து குவாலிஃபைடே ஆகாம வெளியே வந்தது ஒரு வேர்ல்டு கப்ல. அந்த நாள் வந்து இது இந்த மாதிரி என்னைக்குமே நடக்கக்கூடாது பல ரசிகர்கள் வந்து நினைச்சாங்க, இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு. ஆனா அன்னைக்கு அந்த நடந்த விஷயம் வந்து எனக்கு அப்படியே டைம் டிராவல் பண்ணி அன்னைக்கு போன மாதிரி இருந்தது. டிராவிட் அந்த கப்பை வாங்கி அவர் சேர் பண்ண அந்த தருணம் வந்து ஒரு வேற லெவல். அது வந்து ஒரே எமோஷனல். இப்போ கூட நினைச்சா கூட எனக்கு கண்ணில் தண்ணி தான் வருது. ஒட்டுமொத்த இந்த வேர்ல்டு கப்பே நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு பாடம்னு சொல்லலாம். ஏன்னா விராட் கோலி வந்து ஒரு சாதாரணமான பேட்ஸ்மேனே இல்லைன்னு அந்த ஃபைனல்ல நிரூபிச்சாரு.